அங்கே படித்து கொண்டு நிற்கிறார். ஒரு சனம் இங்கால நித்திர கொள்ளுது, அங்கால அடுத்தது நித்திர கொள்ளுது. சரியா பார்த்தீங்களா? தொடக்கத்தில் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்குள்ள வித்தியாசங்கள். ஓகே, ஸோ இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வந்துட்டேன். சரியான குளிருங்க, க்ளவுஸ் போட்டிருக்கேன். சரி, இப்போ வந்து நாங்கள் ஈஸ்ட் பவுண்டு போக போகிறோம். ஆக்கள் வேறு எவ்வளோ ரஷ் பண்ணி கொண்டு போ Go down the escalator, no stairs. So இப்படியே நாங்கள் மேலே ஏறி பஸ்ஸுக்கு இப்போ பிடிக்கணும். பஸ் எப்படி பிடிக்கணுன்றதை பார்ப்போம். ஓகே, வணக்கம் மக்களே. இன்றைக்கு WORLD VLOG MASTER தமிழில் பார்க்க போகிற அழகான வீடியோ என்னென்னு சொன்னால், கனடாவில் டொரண்டோவில் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் இந்தந்த விஷயங்களை நீங்கள் அவதானிங்க, இந்தந்த விஷயங்களை வந்து இப்படியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி காட்ட போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Let's get into the video. கனடாவில் வந்து நீங்கள் புதுசாக கார் வாங்கினீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மெயின் சிட்டி இருக்குது. அந்த மெயின் சிட்டிகளுக்கு போனீங்கன்னா பில்டிங்கெல்லாம் இப்படி இருக்கும். பார்க்கிங் வந்து தேடி கொண்டு இருப்பீங்க. உதாரணத்துக்கு வந்து இந்த பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பே பண்ணி இதில் வந்து நீங்கள் பே பண்ணி உள்ளுக்க போகணும். இதில் உள்ளுக்க போகும்பொழுது என்ன நடக்கும்னு சொன்னால் கிரெடிட் கார்டால் பேமெண்ட் பண்ணலாம். அல்லது வந்து நீங்கள் வேலை இந்த பில்டிங்களுக்கு வந்து வேலைக்காரராக இருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஒரு பாஸ் வந்து தருவாங்க, அதை யூட்டிலைஸ் பண்ணலாம். பார்க்க சாதாரணமாக ஒரு பில்டிங் மாதிரி தான் இருக்கும். இந்த பி என்ற அடையாளத்தை வந்து நீங்கள் மெயின் பண்ணி வரணும். இப்போ வந்து நீங்கள் டிரைவிங் பண்ணுறதை பற்றி இப்போ நாங்கள் பார்த்துனாங்க. இனி வந்து இந்த பொதுவாகவே சாதாரணமாக வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களும் சரி அல்லது இங்கே இருக்கிறவங்களும் சரி ஒரு பெரிய பெரிய இடங்களுக்கு போகிறதுக்கு வந்து பஸ், ட்ரெயின் அல்லது ஸ்ட்ரீட் பஸ் இதை யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கு வந்து ஏழு மணி அளவுக்கு வந்து அதையும் கவர் பண்ண போகிறோம். வாங்க. இனிலேருந்து லைட்ஸ் எல்லாம் போட்டு செட்டப் பண்ணி விட்டுருக்காங்க. பார்க்க சும்மா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலிசபெத் ஸ்ட்ரீட்னு சொல்லி, இந்த எலிசபெத் ஸ்ட்ரீட் வந்து டவுன் டவுன் ஏரியா தானுங்க. சரியான விண்டியாக இருக்குது. சனங்கள் வந்து இப்படி தான் வந்து க்ரோஸ் பண்ணி இப்படியா போகிறவங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் மெயினாக எடுக்கிற சப்வே ஸ்டேஷனை நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க. இன்றைக்கு வந்து கனடாவில் இன்னிலேருந்து விண்ட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து காற்றெல்லாம் அடித்து உங்களை குளிராக்குற தன்மை. அதனால எல்லா மக்களையும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. அதை மாதிரி தான் நானும் கவர் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள் எவ்வளவு கார்ஸ் இதுக்குள்ளால போய் வருதுன்ட்டு. ஒரு டிடிசி சப்வே ஸ்டேஷனை நீங்கள் பிடிக்கணும்னு சொன்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸி இல்லை. ஏனண்டா வந்து எல்லாமே வந்து ஒரு சைனோட தான் நீங்கள் மைண்டில் வச்சு பிடிக்கணும். இல்லாட்டி உங்களுக்கு ஏழு மணி அளவுக்கு ஆங்கிலம் கதைக்க தெரியுமெண்டா ஆக்கோட கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம். ஆக்சுவலாக வந்து இந்த ஸ்டேஷனை இப்போ நான் பார்க்குறதுக்காகவே இவ்வளோ தூரம் நடந்துட்டேன். இப்போ தான் அந்த அடையாளத்தை கண்டுபிடிச்சிட்டு. நீங்கள் கண்டுட்டீங்களோ தெரியாது, பாருங்கள் கண்டுட்டீங்கன்னு பார்ப்போம். இப்படியா நீங்கள் போகும்பொழுது நேராக போவீங்க தானே. ஒரு நாள் இப்படி நேராக போயிடாதீங்க, இப்படி திரும்பினோட பாருங்கள் இதில் எழுதியிருக்கு சப்வேன்ட்டு. இதான் வந்து இங்கே டிடிசி காரங்களுக்கு வந்து இருக்கிற ஒரு சைன். ஸோ இந்த சைனை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன பாருங்க, அவ்வளோ பெரிய இடமும் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் நடந்து வந்து அந்த ஏரியாக்கால. ஸோ பரவாயில்ல, நாங்கள் இந்த ஏரியாக்கால போய் சப்பையை பிடிப்போம். இங்கே பாருங்க, ரெண்டு ஜென்டில்மேன் ப்ளஸ் அண்ட் அதாவது இனி ரெண்டு கதைச்சு கொண்டு நிற்கணும் போல். இதில் போய் டச்சப் பண்ணி கதைப்போம். ஹாய், என்ன செய்றீங்க?
ஓ, இவர் வந்து முழுசுரா. ரெண்டு பேருமே வந்து உண்மையிலேயே ஒரு ரியல் பீப்புள் மாதிரி நிற்கிறாங்க பார்த்தீங்களா? வா, இந்த கதிரையும் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வச்சுக்காங்க. இந்த அப்படி. ஓகே, எம்ஆர்எஸ் இருக்கா, உள்ளுக்க போவோம். Here we go. இனி இதுக்குள்ள வந்து டிடிசியை கண்டுபிடிக்கிறன்றது அடுத்த ஒரு டெக்னிக். பாருங்க, எவ்வளோ படி அங்கால பக்கம் போகுது, அதே மாதிரி இங்காலையும் போகுது, இப்படியா சென்டருக்காலையும் போகுது. பார்ப்போம், நேராக போய் பார்ப்போம் இப்படி வருது ஒன்று. இப்படி இவங்களையும் நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு உதாரணத்துக்கு வந்து இவங்களை கேட்டு உங்களுக்கு சொல்லித்தரணும். Okay, hi there, which way is the T T C? Go down the escalator, no stairs? Yeah, first floor. Oh, ground floor. Okay, thank you. Okay, so அவங்கள கேட்டு இப்போ நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகட்டுமா? ஸோ பேசிக்கலி வந்து நாங்கள் வந்தோம் இந்த பாதை, இதுக்குள்ள வந்து அங்காலேயும் சப்பேன்னு இருக்குது. நாங்கள் இதுக்காக தான் வந்தோம் நாங்கள். ஸோ இப்போ வந்து கீழே போக போகிறோம். Let's go. இங்கேத்தைய வந்து கூடுதலாக வந்து படிகள் இப்படி தான் தெரியும் தானே? பாருங்க எப்படி ஏறுறாங்கன்னு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த லேண்ட் எனக்கு வந்தாச்சு. ஓகே, ஸோ நாங்கள் இப்போ எடுக்க போகிற ஸ்டேஷனோட நேம் வந்து குயின்ஸ் பார்க். இந்த குயின்ஸ் பார்க்கோடைய தான் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். இதில் இருந்து எடுத்து மற்ற லைனுக்கு மாறணும். So let's see. WiFi enabled, cellular, Presto card எல்லாம் யூஸ் பண்ணலாமா? ஹவர்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன் வந்து இங்கே பாருங்க, அஞ்சு ஐம்பத்தஞ்சுலேருந்து ரெண்டு மணி வரைக்குமா, அதாவது விடிய. அப்போ மூன்று மணி தான் நித்திரை. பார்த்துருப்பீங்க, ஹவர்ஸ் வந்து மணித்தியாலம் இப்போ ஓப்பன் ஆகுது, இப்போ க்ளோஸ் ஆகுதுன்னு சொல்லி வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா சில நேரம் உங்களை தெரியாமலே வந்துடுவீங்க. ஓகே, here we go. Okay, கனடாவில் வந்து இந்த சபையை பார்க்குறது நாங்கள் ப்ரெஸ்டோ கார்டு பார்க்கலாம். நாங்கள் இதான் அந்த ப்ரெஸ்டோ கார்டு. இந்த நம்பர்ஸை பார்த்து கூட நீங்கள் வெளியே எடுத்துக்கொள்ளலாம். இப்படியே நாங்கள் நேராக போய் சபை எடுப்போம். பாருங்க, இப்போ ரெக்கார்டிங் நடக்க அவங்க வந்து ஒரு அலாட் மாதிரி போடுவாங்க. அந்த அலாட்டை யூஸ் பண்ணி நாங்கள் போகலாம். Thank you. நான் அவங்களோட கதைச்சுண்ணா. ஓகே, இப்போ வந்து ட்ரெயின் எடுத்து கீழே போக போகிறேன். டூ ட்ரெயின்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ ஆட்கள்னு பார்த்தீங்களா கீழே. இதில் வந்து எப்படின்னா கீழே படிக்க போனோன்னு தான் உங்களுக்கு தெரியும் எந்த பக்கம் போகணும்னு சொல்லி. ஆட்கள் கூடுதலாக வந்து அவங்கள வந்து விட்டுட்டு போங்க. ஸோ இப்போ நான் போகிற வழியில் வந்து ட்ரெயின் போகுது. இதில் பார்த்தீங்கன்னா டு ஃபின்ச் ஓனுன்னு இருக்குது. நான் ஃபின்ச் எடுத்தால் வந்தது, இப்போ வந்து ஓன் தான் எடுக்க போகிறேன். இங்கே பாருங்க டனல் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குல்ல. அந்த இடத்தை பார்க்கவே சும்மா ஒரு டனலுக்கால வர்ற மாதிரி இருக்குது. இங்கே வந்து கூடுதலாக வந்து வீடியோ எடுக்கல, அது நாங்கள் நிற்கிற மாதிரி இல்லை. பாருங்க எப்படி இருக்குன்றது மியூசியம் மாதிரி. இங்கே பாருங்க இந்த சென் இந்த குயின்ஸ் பார்க்குன்ற இடத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்று. ஹூ, பிரம்மாண்டமாக தான் இருக்குது. இஞ்சால போய் பார்ப்போம் மற்ற சைட்டும் எப்படி இருக்குன்ட்டு.
இதான் வந்து இந்த சப்வே லைன்ஸ். ஸோ இப்போ நாங்கள் நிற்கிற இடம் குயின்ஸ் பார்க். இந்த இருக்கு you are here. இந்த பார்க்கில் இருந்து நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் யா சென்ட் ஜோர்ஜ், இப்படி இந்த பக்கம் போவோம். இந்த இருக்குது சென்ட் ஜோர்ஜ். சென்ட் ஜோர்ஜுக்கு போயிட்டா, ஸோ இந்த சென்ட் ஜோர்ஜுக்கு போகிறதுக்கு வந்து நீங்கள் பாய்க்க வேண்டிய பாதை வந்து உங்களுக்கு தெரியும், பாத் ஆஃப் ட்ராவல். சரியா? இப்போ இங்கே இருந்து ரைட் இப்படியே நாங்கள் போக போகிறோம்னு சொன்னால் இந்த பக்கம் எடுக்கணும். ரைட், இந்த சைடு நீங்கள் எடுத்து போகணும். இதே வந்து நாங்கள் பேக் சைட் போக போகிறோம்னு சொன்னால் அந்த இருக்கு அந்த பக்கம் எடுக்கணும். ஸோ இது இந்த மேப்லேயே போட்டிருப்பாங்க. இங்கே நிற்கிறோம். ரைட், இப்போ நாங்கள் சென்ட் ஜோர்ஜுக்கு போக போகிறோம்னு சொன்னால் நாங்கள் இந்த ட்ரெயினை எடுத்து போகணும். இதுக்கு பிறகு நாங்கள் கனெக்ஷன் ஆகுது. இதுக்கு பிறகு கனெக்ஷன் ஆகிறது வந்து அடுத்த சப்வே ஸ்டேஷனில் பார்க்கலாம். கூடுதலாக வந்து ஆட்கள் வந்து இதைத்தான் பார்த்து டிடெக்ட் பண்ணுறவங்க எப்படி ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லி. முந்தைய ஒரு காலத்தில் வந்து மெனு வச்சுருந்தவங்க, இப்போ வந்து அது இல்லை. ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆட்கள் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் சனம் வந்துடும். இங்கால வந்து ட்ரெயின் வருது. ஆட்கள் எல்லாம் ஏறுறது இறங்குறதையும் காட்டுறேன்னு அப்படியே நான் அங்கால ஏறுறதை பார்ப்பேன். இப்போ ஜென்லி வந்து டோர் ஓப்பன் பண்ண போகிறாங்க பாருங்க. ஆட்கள் வந்து சில பேர் ஆட்களை விடுவாங்க, அதே நேரத்தில் வந்து ஆட்களை எடுக்கையும் விடுவாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய சனம் இல்லை. ஃபின்ச் ஸ்டேஷனை தேடி போகுதான். அதே நேரத்தில் இங்காலேயும் வந்துட்டு ஓடுவோம் வாங்க. இதை விட்டால் அடுத்த பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். ஓகே, அங்கே வாக்கிங் பண்ணி எடுப்போம். ஒன் ஸ்டாப் தான்.
Line one, platform. Please stand clear of the doors.
இதில் வந்து ஸ்டேஷனில் வந்து லைட்ஸ் பண்ணி சொல்லுது பாருங்க அப்படின்ட்டு. சென்ட் ஜோர்ஜில் வந்து ஒன் ஸ்டாப் தான் இருக்குது. இந்த பாருங்க, இதில் ஃபுல் மேப்பும் வந்து தெரியுது. நாங்கள் இங்கே போயிட்டு இந்த பக்கம் எடுக்கணும். ரைட்டாக ஈஸ்ட் பக்கம் எடுத்தோம்னா நாங்கள் வந்த இடத்தை தேடி போயிடலாம். விக்டோரியா பார்க்கா இருக்கட்டும், வார்டன், கெனடி, இந்த இடங்கள்லாம் கூட தமிழாக்கள் இருக்கிற இடங்கள். இதில் வந்து பார்லிமெண்ட் இடம்னு சொல்லி இந்த குயின்ஸ் பார்க் இந்தியாவில் வரும்பொழுதெல்லாம் கூட தமிழாக்கள் இருக்கிற இடம் தான். வாஷிங்டன் இதெல்லாமே தமிழ் இடம். பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த ஸ்டேஷனை பொறுத்த வரைக்குமுங்க மூன்று நாலு லைன் இருக்குது. முதலாவது லைன், ரெண்டாவது லைன், மூன்றாவது நாலு, நாலாவது லைன் இருக்குது. இதுதான் அது. ஸோ இந்த லைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த ட்ரெயினை பிடிக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் போகிற லைன் வந்து இதில் பார்த்தாலே தெரியும், முதலாவது லைன் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சள் வந்து வருது. ஓகே, here we go. நாங்கள்
Doors will open on the left.
Oh my left எனக்கு இந்த பக்கம் போகுதுன்னா லெஃப்ட் சைடில் ஓப்பன் பண்ணும். ரைட், பாருங்க, here we go.
Line one, platform.
Open ஆகியாச்சு. இப்படி பார்த்தீங்கன்னா ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்க. இதான் இந்த ஏரியா. ஸோ இந்த லைன் ஒன்லேருந்து நாங்கள் கீழே போவோம். ஆக்கள் பாருங்க எவ்வளோ ரஷ் பண்ணி கொண்டு போகிறாங்கன்ட்டு. நான் எப்படி போகிறேன்னு சொன்னால் இவங்க ஓடி முடிஞ்சனால ஒரு பத்து செகண்ட் இருக்கும். அதுக்கப்புறமா நாங்கள் எடுத்து கொண்டு போகிறோம்னா ஈஸியாக போயிடலாம். இப்போ ரெண்டு ஸ்டேஷனும் போய் கொண்டு இருக்குது. இந்தியாவில் பக்கம் மற்ற பக்கம். வாங்க கீழே போவோம்.
ஓகேக்கா, ஸோ சென்ட் ஜோர்ஜ் இந்த எக்ஸிட் இருக்குது. இங்கே ஈஸ்ட் பவுண்ட் அல்லது வெஸ்ட் பவுண்ட் போகணும். இந்த எக்ஸிட்டுகளை போனீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரீட் ஃபைன் பண்ணி வெளி லோக்கல் இடத்துக்கு போகலாம் எக்ஸிட்னு சொன்னாலே. அண்ட் இந்த இடங்கள் இருக்கலான இதில் வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து தெரியுது ஜிஆர் ஹியர்ன்னு சொன்னால் இங்கேருந்து நீங்கள் எந்த பக்கம் போகணும்னு தெரியும். சரி, இப்போ வந்து நாங்கள் ஈஸ்ட் பவுண்டு போக போகிறோம். அதனால் வந்து ஈஸ்ட் பவுண்டை தேடி போவோம். ஓகே, here we go. Okay, இப்போ வந்து கீழே வந்தாச்சு. ஈஸ்ட் பவுண்ட் எடுப்போம். ஓகே, கீழே வந்தனோட வந்து இந்த இருக்குது ஈஸ்ட் பவுண்ட் உண்டு, இங்கே இருக்குது ஈஸ்ட் பவுண்ட், இங்கே இருக்குது. அது மாதிரி வெஸ்ட் பவுண்ட் உண்டு, அந்த சைட்டு இருக்குது. டிடபிள்யூ அதாவது டெசிக்னேட்டட் வெயிட்டிங் ஏரியா. பாருங்க, ட்ரெயின் வந்து இந்த பக்கமும் எடுப்போம்.
Line two for Kennedy.
இதுக்கு சரியான சனமாக இருக்குதா? ஸோ நான் வந்து இடத்துல இருந்துட்டேன். இப்போ வந்து ஜாங், இதாவது வந்து கொஞ்சம் மெயின் ஸ்டேஷன், கூடுதல் வந்து எல்லாருமே ஃப்ரீயாக பாவாங்க. ஸோ இது வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா சூப்பர். ஓகே, இப்போ எல்லாருமே ஏறுவாங்க. இந்த இடத்துலானுங்க இந்த ஸ்டாஃப் வந்து சைன்இன் பண்ணுறவங்க. இப்போ வந்து டிரைவர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஒரு சனம் இங்கால நித்திர கொள்ளுது, அங்கால அடுத்தது நித்திர கொள்ளுது. இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நித்திர கொள்ளலாம். இதில் இருக்க காட்டுறேன் பாருங்க ரோட்டை. சரியா பார்த்தீங்களா? தொடக்கத்தில் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்குள்ள வித்தியாசம் இப்படி தான் இருக்கும். நீங்கள் எந்த சீட்லேயும் இருக்கலாம். ஆனால் இந்த ப்ளூ சீட்ஸ்ன்றது வந்து கூடுதலாக வந்து ப்ரையாரிட்டி சீட்டிங்னு சொல்கிறது இப்படியான டிசபிலிட்டி உள்ள ஆட்களுக்கா. இங்கே கூடுதலாக வந்து தனியாகவும் ஸ்டாண்டிங், அதாவது ஃப்ரீ ஸ்டாண்டிங்னு சொல்கிறது, சும்மா கையில் ஒன்றும் பிடிக்காமல் இப்படி ஒன்றையும் பிடிக்காமல் நிற்கலாம். அது இந்த ஹேண்ட் ஹெல்ட்டை வந்து பிடிச்சி கொண்டு நிற்கலாம். ஆனால் எனக்கு இதுதான் பெட்டர். இந்த ஹேண்ட் ஹெல்ட் வந்து அங்கால பக்கமும் வளைய விடாது, இங்காலையும் வளைய விடாது. ஸோ ஸ்டில்லாக நிற்கும். முந்தி இதுல எல்லாம் வந்து இந்த ஸ்ட்ராப் மாதிரி வச்சுருந்தாங்க பஸ்ஸுக்கு இருக்கிற மாதிரி. இப்போ மாறி கடைசி ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ஓப்பன் ஆக போகுது. ஆல் ரைட், வந்தாச்சு இடத்துக்கு. ரெண்டு பக்கத்தால திறக்குது, அங்காலையும் போகுது இங்காலையும் போகுது. ஸோ அந்த சைடால் போவோம். இங்கால இந்த ட்ரெயின் வெயிட் பண்ணுது. வா. ஸோ இப்படியே நாங்கள் மேலே ஏறி பஸ்ஸுக்கு இப்போ பிடிக்கணும். பஸ் எப்படி பிடிக்கணுன்றதை பார்ப்போம். ஓகே, here we go. சரியான குளிர் இங்கால பார்க்கமா. ஓகே, இதில் வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குதுங்க. இந்த ஸ்டேஷனில் வந்து இந்த பக்கம் போனீங்கன்னா கூடுதலாக வந்து வாகனங்கள் எடுக்கிறது போகிறது, அதாவது காருகளுக்கு வந்து இந்த பக்கம், இந்த பக்கம் வந்து நீங்கள் பஸ் எடுக்கலாம். ஓகே, நாங்கள் பஸ் எடுக்கிற சைட்டே போவோம். இங்கே வாஷ்ரூமும் இருக்குது இந்த ஸ்டேஷன், ஃபைனல் ஸ்டேஷன். ஓகே, இப்போ நாங்கள் அந்த ஸ்டேஷனுக்கு வந்ததால் வாஷ்ரூம் ஏரியாவையும் பார்த்துட்டு போவோம்.
இதானுங்க வாஷ்ரூம் ஏரியா. வாஷ்ரூம் ஏரியா இப்படியா நீங்கள் யூஸ் பண்ணலாம். கேண்டி ஸ்டேஷனுக்கு வந்தீங்கன்னா சைடாக நீங்கள் இப்போ ஓகே இப்போ பஸ் எடுக்கணும். ஸோ அதை பார்ப்போம். டிடிஎஸ் பஸ்ஸுன்னு சொல்லி இங்கே இருக்குது. இதை நோக்கி தான் நாங்கள் போகணும், போய் எடுக்கலாம். இதில் வந்து இந்த சாப்பாடுகள் உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ்கள் வாங்கலாம். இப்போ பஸ் கோட்டுக்கு வந்தாச்சு. எவ்வளோ சனம்னு பாருங்கள். நைட் டைம் எஸ்பெஷலி இவ்வளோ குளிருக்கு. நீங்கள் பேட்டியோ இங்கே வந்து சாப்பிட்லாம். சாரி பேட்டி அண்ட் ஏதாவது ட்ரிங்க்ஸு சாப்பிட்லாம். அண்ட் இந்த இடம் வந்து முந்தி இதெல்லாமே ஒரு பஸ் ஸ்டாப்பாக இருந்ததானே. சிலது பல ஆக்க பழைய ஆக்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், ரூட்டெல்லாம் மாற்றிட்டாங்க. At this station nine o five eighty six இப்படி ஒவ்வொரு ஸ்டேஷனையும் வந்து மாற்றிட்டாங்க. இப்போ நாங்கள் இங்கே நிற்கிறோம்னா இங்கே போகணுமுன்னா இந்த இருக்கு ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு போகணும். ஃபுல் ஸ்டேஷனும் மாற்றிட்டாங்க. எனக்கு புதுசாக இருக்குது. ஸோ வாங்கோ நீங்கள் நான் சேர்ந்து சர்ச் பண்ணுவோம். எல்லாமே புதுசாக இருக்கிற எனக்கு இது ஒரு மேப் வந்து ஞாபகத்தை வச்சுக்கணும்னு. நீங்கள் பாருங்க, பிஜிஎன் புறா வந்து என்ன செய்கிறேன்ட்டு குளிர்க வந்து படுத்துருக்கேன் சப்பைக்குள்ளே. ஓகே, let's எந்த பக்கத்தால் போவோம்னு பார்ப்போம். வழியால் ஒரு பக்கத்தால் போய் இடத்தை பிடிப்போம். ஏண்டா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டைரக்ஷன் தான் வித்தியாசமாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து வெளியில் வந்தாச்சு. ஸ்டேஷனுக்கு வெளியில் வந்தனோட இதில் வந்து தேர்ட்டி ஃபோர் பஸ், அதாவது இதில் சொல்கிற பஸ் இருக்குல்ல, இந்த பஸ்ஸுகள் வந்து இந்த ரூட்டுக்கு வந்து ஸ்டாப் பண்ணுதான். இப்படியே வந்து நாங்கள் அங்காள பக்கம் போவோம். ஒன் சிக்ஸ்டீன் பஸ் இங்கே நிற்கிது. இந்த பஸ்ஸும் நான் எடுக்கலாம் போகிற ரூட்டுக்கு. பட் அங்கால இருக்கா காட்டி போட்டு உங்களுக்கு வரேன். பார்த்தீங்கன்னா இங்கே எயிட்டி சிக்ஸ் பஸ் இருக்குது. அது மாதிரி அந்த லைன் இருக்குல்ல, அந்த லைன் க்ராஸ் பண்ணினா மற்ற பஸ் வருது. ரைட், அதாவது வேறு வேறு அடிஷ்னல் பஸ்ஸுகள் இருக்குது. அந்த பஸ்ஸை நீங்கள் எடுக்கலாம். காட்டணும் உங்களுக்கு ரூட்டை. ஓகே, இங்கே பாருங்கள், இந்த ரூட்டுக்கால வந்தீங்கன்னா, அதாவது மெயின் எக்ஸிட்டுக்கால வந்தால் இதில் வந்து க்ரோஸ் பண்ணலாம். இதுக்காலையும் பஸ் போகுது வருது. ஸோ அதையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுங்க. தேவையான ரூட்டை பொறுத்து பார்க்கலாம். உங்களுக்கு தெரியாட்டி ரெண்டதுக்காக இதை காட்டுறேன். இதில் வந்து பெடஸ்ட்ரியன் க்ரோஸிங், இதில் க்ரோஸ் பண்ணோடு தான் நான் சொன்னேன்ல இந்த பஸ் இப்போ ரூட்டெல்லாம் மாறியாச்சுண்டு அந்த ரூட் வந்து இங்கே இருக்குது. இங்கால நான் உங்களை காட்டிட்டு வரேன். இதில் ஸ்டாப் சைன் சொல்லுது, பட் ஸ்டில் நடப்போம். இங்கால வந்து ஆக்கள் காரில் கொண்டு ட்ராப் பண்ணுற இடம். இவ்வளோ காற்று நடுங்குது. ஓ, சரியான விண்டுங்க. கனடாவில் வந்து இன்றைக்கு வந்து விண்ட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்தாச்சு. வா, இது என்ன டிடிசி பஸ் பிளாட்ஃபார்ம் எல்லாம் வேறு லெவலாக இருக்கு. வா, இது இங்கால பக்கம் போகுது. இதில் nine o three, nine o four, nine thirty nine bus. இங்கால வந்து நைன் தேர்ட்டி நைன். இது எங்கே போகுது? எக்ஸ்பிரஸ் நெட்ஒர்க் கூடுதலாக வந்து எல்லாமே எக்ஸ்பிரஸ் ஆக்கிட்டாங்களே. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாப் ஸ்காப்ரோவில் இருக்குண்டா முந்தைய ஆக்களுக்கு வந்து, அதாவது இந்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முதல் வந்த ஆக்களுக்கு வந்து இது ஒரு புதுமையாக தான் இருக்கும். ஏண்டா எங்களுக்கே புதுசாக இருக்கும் பொழுது. யா, ஸோ நான் வந்து ஜஸ்ட் வாக் பண்ணி பார்க்குறேன் நீங்கள் என்ன இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், ஒன் தேர்ட்டி ஒன் ஸ்காப்ரோ சென்டருக்கு போகிற பஸ் வருது. இந்த பஸ் வந்து இதில் ஸ்டாப் ஆகுது. ஓ சரி, ஓகே. இது வந்து ஸ்காப்ரோ டவுன் சொல்லி அடுத்த மோல் அதுக்கு போகுது. ஆனால் கன சனந்தானுங்க இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும். நாங்கள் முந்தி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் சரியான வித்தியாசம். I think நாற்பத்தி மூணு பஸ் எல்லாம் இங்கால பக்கமாக வருது. புது புது ரூட் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன பஸ் ரூட்டுகள் இருக்குது, எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி. நான் இந்த பாதை, நான் இப்போ உங்களுக்கு வீடியோ காட்டினேன் தானே, அது வந்து இந்த பாதையால் தான் உங்களுக்கு காட்டினான். ஸோ இந்த ஸோ இந்த பாதைக்கு நாங்கள் திரும்பி போகணும். ஏன்னா அங்கே தான் அந்த பஸ்ஸுகளும் எடுக்கலாம். பட் ஈஸியாக வர்ற பஸ் எடுத்துகிட்டு போவோம். இங்கே இருக்க அடுத்த பஸ்ஸுகள், இந்த பஸ் ஸ்டாப்பும் வந்து இதில் நார்மலாக வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வந்துட்டேன். சரியான குளிருங்க, க்ளவுஸ் போட்டிருக்கேன். இந்த சிலாக்கள் வந்து இந்த ஸ்டேர் கேஸும் யூஸ் பண்ணி வர்றதை நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கும் வந்து அப்படியே கேண்டி ஸ்டேஷனுக்கு ஸ்ட்ரைட்டாக போகுது, லைன் டூ ரைட்டான. இதை மாதிரி இங்கே நீங்கள் எலிவேட்டரையும் பார்க்கலாம். ஓகே, நான் வந்து இப்போ இந்த டிடிசி பஸ் எடுக்க போகிறோம். பார்ப்போம் எப்படி உள்ளுக்கு இருக்குன்னு. ஓகே, இந்த பஸ் தானுங்க நாங்கள் எடுக்க போகிறோம். முன்னால் ஏறினா எவ்வளோ ஆட்கள் இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். மற்றது டிரைவர் இருந்தாங்க, டிரைவரோட கதைக்கலாம். ஓகே, எவிகோ நாங்கள் பின்னுக்கு போயிருப்போம். பார்த்தீங்கன்னா பின்னுக்கு வந்தாச்சு. சரியான குளிருங்க. நான் இங்கே படிச்சு கொண்டு நிற்கிறார். அதுக்குள்ளே வந்து எவ்வளோ சனம் வந்துட்டு இந்த பஸ்ஸுக்கு அவ்வளோ அடைஞ்சு கொண்டு இருக்காங்க குளிருக்கு. பியர் குடிக்கிறாங்க, இந்த காஃபி கப்புக்கு ஊற்றி குடிக்கிறாங்க. அப்படி பியர் மணக்கு. ஓகே, எப்படிக்கோ பஸ்ஸுலேருந்து வெளியில் வந்தாச்சு. பஸ் இப்படி தான் இருக்குது. ஓகே ஓகே வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து மறக்காம இதில் கமெண்ட் பண்ணுங்க. ஏனெண்டா கனடாவில் வந்து புதுசாக வர்றவங்களுக்கு வந்து இந்தந்த இடங்கள் வந்து தெரியாமல் இருந்திருக்கலாம், இதை இப்படியெல்லாம் பாவிக்கலாம் என்று தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை மாதிரி அடுத்த ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். அதுவரை என்றும் உங்கள் Banujan from World Vlog Master Tamil.